நம்முடைய திருக்கோயில் வரதராஜ பெருமானுடைய நைவேத்தியம் முற்று பெற்றதுனாலே நம்முடைய திருப்பாவை பிரவச்சனம் என்கின்ற இந்த சொற்பொழிவை தொடரலாம். நப்பின்னை துவாபர யுகத்திலே பெருமானுக்கு மனைவியாக வந்தவர். பரமபதத்திலே இருக்கின்ற பெருமாளுக்கு 3 மனைவிமார்கள் என்று பார்த்தோம். அதாவது பூமாதேவி, லட்சுமி, பிறகு இந்த நப்பின்னை. இதிலே முதல் யுகம் சத்திய யுகம், கிருத யுகம் என்று சொல்லுவார்கள். அந்த கிருத யுகத்திலே பகவானுக்கு மனைவியாக வந்தவர் பூமாதேவி தாயார். அடுத்த யுகம் திரேதா யுகம். திரேதா யுகத்திலே ஸ்ரீராமர் அவதாரம். ஸ்ரீராமர் அவதாரத்தின் பொழுது அவருடைய மனைவியாக வந்தவர் சீதா பிராட்டி, லட்சுமி தேவி. அதன் பிறகு துவாபர யுகம். கிருஷ்ணர் பிறவி எடுத்திருந்த பொழுது அந்த துவாபர யுகத்திலே நப்பின்னை தான் அவருடைய மனைவியாக வருகிறார். ஆகையினால 3 பேருக்கும் 3 யுகங்களிலே முக்கியத்துவம் கொடுத்தார் பெருமான். ஆகையினாலே அப்படி நப்பின்னை பிராட்டி ஆயர்பாடியிலே கும்பனுடைய மகளாக வளர்ந்து வந்த பொழுது அங்கே பிறந்த உடனே கும்பரிடத்திலே 7 அந்த ஆண் கன்றுகள், சேங்கன்றுகள் என்று சொல்லுவார்கள். அந்த கூட்டத்திலே பசுக்கள் கன்று போட்டதனாலே அந்த கன்றுகளை எல்லாம் தம்மூட்டாக வைத்து அவை விரும்புகின்ற பசுவினுடைய பாலிலே இருந்து பாலை குடிப்பது, வேண்டிய இடங்களிலே திரிந்து நல்ல உணவை தீனியை உண்பது போன்றவற்றையெல்லாம் செய்து கொண்டு நல்லா கொழு கொழு என்று வளரும். அவ்வாறு வளர்ந்த பிறகு எவனாவது ஒருவன் தன்னுடைய மகளை திருமணம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் தன்னிடத்திலே இருக்கின்ற காளைகளை அடக்க வேண்டும். அப்படிப்பட்ட வீரனுக்குத்தான் என்னுடைய மகளை கொடுப்பேன் என்று அந்த காலத்திலே ஒவ்வொருவரும் கூறி வருவார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த வாலிப கல்லுன்னு ஒன்று இருக்கும்.
சினிமாவில் பார்த்தா எதில் பார்த்தாலும் காமிப்பான். அந்த வாலிப கல்லுன்றத எவன் தூக்குறானோ அவனுக்குத்தான் என்னுடைய மகளை கொடுப்பேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவான். இது இந்த காலம், கலிகாலம். அந்த காலத்திலே ஏறு தழுவுதல். ஏறு என்றால் என்ன? காளைகள் என்று அர்த்தம். அதை அடக்க வேண்டும். ஒவ்வொரு காளைக்கும் ஒவ்வொரு பேர் அந்த காலத்தில் இருக்கும். கருப்புக்கு நிற காளைக்கு காரின்னு பேர், சிவப்பு நிற காளைக்கு செவலை அப்படின்னு பேர், வெள்ளை நிற காளைக்கு வெள்ளைன்னே பேர், மயிலை நிற காளைக்கு மயிலை காளை அப்படின்னே பேர். இப்படி அந்தந்த காளைகளை அந்தந்த நிறத்தோடு அழைத்தார்கள், அழைப்பார்கள். கிருஷ்ணர் என்ன செய்தார்? 7 காளைகளை அடக்கி அவர் நப்பின்னையை திருமணம் புரிந்து கொண்டார். நம்முடைய தமிழ்நாட்டிலே பார்க்கின்ற பொழுது அங்கே நப்பின்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் வடநாட்டிலே எல்லோரும் ராதையைத்தான் கிருஷ்ணனோடு சேர்த்து வைத்து பேசுவார்கள். ராதை சிறுவயதிலே கண்ணனோடு கிருஷ்ணனோடு மிகவும் நெருக்கமாக பழகியவள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த ராதையை பற்றி எந்த செய்தியும் தெரியவில்லை. ஆகையினாலே இங்கே அந்த ராதைக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை நம்முடைய தமிழ்நாட்டிலே நப்பின்னைக்கு கொடுக்கிறார்கள். பார்க்கின்ற பொழுது சில நூல்களிலே நப்பின்னை என்று பெயர் இருக்காது. ஆனால் நக்னஜி என்று ஒரு பெண் இருந்தால் அவள் ஒரு சிற்றரசனுடைய மகள் என்று சொல்லி பகவான் திருமணம் புரிந்து கொண்ட, கண்ணன் திருமணம் புரிந்து கொண்ட 8 பட்டத்து தேவியர்களுள் அவளும் ஒருத்தியாக இருந்தாள். ஆக இந்த நப்பின்னை என்பவள் அந்த நக்னஜி என்ற அந்த பெண்தான் என்று அங்கே ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அது நமக்கு வேண்டாம். இங்கே நப்பின்னைக்கும் பகவான் கிருஷ்ணனுக்கும் திருமணம் நடந்தது. அவர் கம்சனை அழித்தார். ஆனால் அவர் மதுராவினுடைய அரசனாக இருக்கவில்லை. ஏன்னா மதுராவிலே கண்ணன் அரசாட்சி செய்யக்கூடாது என்று ஒரு சாபம் இருந்தது அவனுக்கு. ஆகினால் என்ன பண்றாருன்னா, அந்த கிருஷ்ணர் தன்னுடைய பாட்டனார் இருக்கார், உக்ரசேனன்னு பேரு, அவரை கூப்பிட்டு அவருக்கு பட்டாபிஷேகம் கட்டிட்டு அவரோட கொஞ்ச நாள் இருந்துட்டு அது பிறகு அவர் தனியாக துவாரகைக்கு போயிட்டு துவாரகையில் கோயில் கட்டிட்டு தான் அந்த இது அரண்மனை கட்டிட்டு தான் அவர் வாழ்ந்தார். அங்குதான் அரசாட்சி செய்கிறார். நம்முடைய ஸ்ரீமத் பாகவதத்தை பார்க்கிற பொழுது கண்ணனுடைய அந்த இளமை பருவம் எல்லாம் வரும்.
பாரதத்தை பார்க்கின்ற பொழுது அந்த கண்ணனுடைய இளமை பருவத்தை பற்றி எந்த செய்தியும் தெரியாது. அங்கே துச்சாதனன் திரௌபதியை துயில் உரிந்த பொழுது அங்கே திரௌபதிக்கு துயில் தந்தார் என்பது நமக்கு தெரிய வரும். அப்பொழுது அவர் துவாரகையிலே இருந்தார். ஆகினால அந்த கிருஷ்ணனை பற்றி ஒரு இளமை பருவத்தை செய்தியை கூட சொல்லவில்லையேன்றதுக்காக தான் ரொம்ப வருத்தத்திலே இருந்தார். அதை தான் என்ன செய்தார் நம்முடைய பிரம்மதேவன், அதை தீர்க்கும் முகமாக பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தை பாடுங்கள் என்று சொன்னார் என்று. என்ன
ஆட்டினே இருக்காங்க அங்கிள், சேர் ஆட்டினே இருக்காங்க.
ஆகையினால் அந்த நக்னஜி என்பவள் தான் நப்பின்னை என்று பார்த்தோம். துவாரகையிலே அவர் அரசாண்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் நமக்கு கிருஷ்ணரை பற்றி அவர் அரசனாக இருப்பதை பற்றி தெரிய வருகிறது. அதன் பிறகு இவர் பாண்டவர்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் உதவி செய்தார், எப்படி கௌரவர்களை எல்லாம் அழிப்பதற்கு துணை புரிந்தார் என்ற செய்தி தான் அந்த பாரதத்திலே வருகிறது. ஆகையினால் நாம் இந்த கதையை பார்க்கின்ற பொழுது, திருப்பாவையை பார்க்கின்ற பொழுது கிருஷ்ணருக்கும் நப்பின்னைக்கும் திருமணம் முடிந்துவிட்டு இருந்தது. இரண்டு பேரும் கணவன் மனைவியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதுதான் நப்பின்னையை துயில் எழுப்பாமல் கண்ணனையும் பலராமனையும் துயில் எழுப்பியதனாலே நேற்றைய பாசுரத்திலே யாரும் கதவை திறக்கவில்லை. ஆகையினாலே தான் இன்றைக்கு நப்பின்னையை துயில் எழுப்புகிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆக தாயார் மனது வைத்தால்தான் எதையும் செய்ய முடியும். இப்போ இந்த சில பேர் சொல்லுவாங்க, உங்க வீட்டில் சிதம்பரமா மதுரையான்னுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? சிதம்பரம்னா அங்கே பெண்ணுக்கு உரிமை இல்லை, அவ்வளவா இல்லை, பாதி கொடுத்தாருன்றது அது வேற. ஆனால் நான் இல்லையேல் நீ இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லைன்னு சொல்லி இன்னும் சண்டைலாம் போட்டாங்க. அதனால பல விபரீதங்கள்லாம் வந்தது. ஆனால் மதுரையை பார்க்கின்ற பொழுது அங்கே மதுரை மீனாட்சிக்கு தான் சிறப்பு. ஆகையினால் எந்த ஒரு வீட்டிலே ஆணுடைய சாம்ராஜ்யம், ஆணுடைய ஆதிக்கம் இருக்கிறதோ அதை சிதம்பரம் என்றும், பெண்ணுடைய அந்த ஆதிக்கம் இருக்கின்ற இடத்தை என்னவென்று சொல்வார்கள்? மதுரை என்று சொல்லுவார்கள். அவர் ஒரு குழுவுக்குறியாக அதை பேசுவார்கள். இப்போ இந்த காலத்தில் பார்க்கிற பொழுது எல்லா வீடும் மதுரை தான்.
சிதம்பரம் வீடு எங்கேயுமே இல்லை. ஆகினால தான் தன்னுடைய மனைவியாகிய நப்பின்னையை துயிலெழுப்பட்டும் என்று காத்திருந்து அதுக்கு பிறகு இப்பொழுதுதான் நப்பின்னையும் கண்ணனும் துயிலெழுந்து வரப்போகிறார்கள். ஆகையினாலே இங்க வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் என்று சொல்லுகிற பொழுது அதில் இருக்கிற ஒரு சோபதார்த்தம் என்னவென்றால், அங்கே கோழியாக இருப்பவர்கள் எல்லாம் ஸ்ரீ பாகவதர்கள், அதுக்கு பிறகு குயிலாக இருக்கின்றவர்கள் எல்லாம் ஆச்சாரியர்கள். பாகவதர்களாகிய ஆச்சாரியர்கள் அந்த கோழிகள் என்ன செய்தன? எல்லா இடங்களிலேயும் கொக்கரக்கோ என்று கூவின. ஆனால் குயில்கள் சில இடங்களில் கூவின. அவர்கள் எல்லாம் ஆச்சாரியரை போன்றவர்கள். பாகவதர்கள் எல்லாம் எழுந்து பகவானை துயில் எழுப்புவதற்காக வணங்குவதற்காக எல்லோரும் புறப்பட்டு கோயிலுக்கு சென்றார்கள். அதன் பிறகு ஆச்சாரியர்கள் போன்ற குயில்கள் சில இடங்களிலே கூவின என்று நாம் இங்கே ஒரு சோபதார்த்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆகினால் இதை சொல்லியும் என்ன ஆகவில்லை, உடனே அந்த நப்பின்னை வந்து கதவை திறக்கவில்லை. ஏனென்றால் அவளுக்கு ரொம்ப களைப்பாக போயிருந்தது. பொதுவாகவே இந்த ரெண்டு பேரும் அந்த தனி அறையிலே இருந்த பொழுது முன்னிரவு நேரத்தை எல்லாம் ஏதாவது ஒரு விளையாட்டிலே விளையாடி கொண்டு தங்களுடைய அந்த பொழுதை கழிப்பார்கள். இங்கே நப்பின்னையும் கண்ணனும் அன்றைய இரவு பந்து அடித்து விளையாடினார்கள். ஒரு பந்து, அந்த அரசர் பரம்பரையை சார்ந்தவர்கள் அவர்கள் விளையாடுவதற்காக ஒரு பந்து இருக்கும். அந்த பந்து ஏதோ அவர்களுக்கு தெரிந்த போல யார் வந்து நிறைய நேரம் அப்படி போட்டு இந்த அஞ்சாங்கல்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பிடிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க. நிறைய போட்டு போட்டு பிடிக்க முடியாதவர்கள் தோற்றவர்கள் அப்படின்னு தான் ஒரு போட்டி வைத்து கொண்டு. இப்போ நம்ம ரொம்ப ஹை சொஃபிஸ்டிகேட்டட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க சில பேருக்கு. அதாவது கணவன் மனைவி குழந்தைங்கள்லாம் உட்காந்துக்கின்னு சீட்டாடுவாங்க. அது என்னடான்னா ரொம்ப நாகரிகமான குடும்பமாக. அது சீட்டாடுறதே தப்பு, அது சூது. அந்த சூது போயிட்டு குழந்தை கூட மனைவி மக்கள் கூட ஆடுறாங்கன்னா அங்கே கணவன் மனைவியாக இருந்தவர்கள் பந்தடித்து விளையாடுறதுல எதுனா தப்பு இருக்குதா? ஒரு தப்பும் கிடையாது.
ஆகினாலே நப்பின்னை ஜெயித்து விட்டாள். ஏன்னா அவ ரொம்ப அற்புதமா பந்து விளையாடினாலாம். எப்படி என்றால், செங்கையில் வண்டு கலின் கலின் என்று செயம் செயம் என்றாட, இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்போடு தண்டை கலந்தாட, இடை கொங்கை கொடும் வகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பங்கைய நாரி நப்பின்னை ஒய்யாரி பொற்பந்து கொண்டாடினலே என்று அங்கே அந்த நப்பின்னை பந்தடித்து விளையாடியதை பற்றி அருமையான சந்தனயத்திலே நாம் பார்க்கலாம். ஆக இப்படி அந்த நப்பின்னை என்ற ஒய்யாரி, ஒய்யார நடையை உடையவள், பெண்களிலே சிறந்தவளாகி அவள் என்ன செய்தாள்? மிக அழகாக பந்தாடி தன்னுடைய கணவனான கண்ணனை தோற்கடித்து விட்டாள். ஆகினாலே அவளுக்கு தனக்கு வெற்றியை தேடி கொடுத்த அந்த பந்தை வேற எங்கேயும் வைக்காம என்ன பண்ணா, அந்த பந்தை கையிலேயே வைத்துக்கொண்டு கணவனோடு பேசிக்கொண்டு அப்படியே உறங்கி போகிறாள். பந்தார் விரலி, பந்தடித்த அந்த கைகளையும் அந்த பந்தை அடித்து விளையாடினாலே அவருடைய கைகள் எல்லாம் என்ன ஆகியிருக்கின்றன? சிவந்து போயிருக்கின்றன விரல்கள். அப்படிப்பட்ட நிலையிலே பந்தாடி விளையாடிய நப்பின்னையே நீ என்ன செய்ய வேண்டும்? திறக்க வேண்டும் என்று அங்கே அவர்கள் கேட்கிறார்கள். ஆகையினால் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, பிறகு செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து மகிழ்ந்து திறவேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார்கள். இதில் இந்த இடத்திலே ராமானுஜரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ராமானுஜருக்கு திருப்பாவை ஜீயர் என்றே ஒரு பெயர் உண்டு. ஏனென்றால் திருப்பாவையை இவர் தினமும் படிக்கக்கூடியவர். திருப்பாவையை படித்ததனாலே பல இடங்களிலேயும் சொற்பொழிவு செய்யக்கூடியவர். திருப்பாவையின் மீது மிகுந்த ஈடுபாடும் நாட்டமும் கொண்டவர். ஆகையினாலே இவருக்கு என்னென்ன பேர்? திருப்பாவை ஜீயர் என்று அர்த்தம். இவர் ஏக மதுகரம் என்ற அந்த சந்நியாச தர்மத்தை உடையவர். சன்னியாசிகளுக்கு இடுவது எல்லாம் என்னது? ஐயம் இல்லையா? ஐயமும் பிச்சையும் ஆங்கனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாயின்னு பார்த்தோமே, அந்த உயர்ந்தவர்களுக்கு ஆச்சாரிய புருஷர்களுக்கு, மிகச்சிறந்த முனிவர்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படுவதை ஐயம் என்று சொல்ல வேண்டும். சாதாரண அக்ரஹாரிகளுக்கு கொடுப்பதையெல்லாம் பிக்ஷை என்று சொல்ல வேண்டும். ஆகையினால இவருடைய கோட்பாடு என்னன்னா, கையில் என்ன இருக்கும் அவருக்கு? திரிதண்டம் இருக்கும். அந்த திரிதண்டத்தை வைத்துக்கொண்டு பிறகு ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்ளாமல் போனாலும் எந்த வீட்டின் முன்னாலே போய் அவர் நின்று அன்றைக்கு அந்த ஐயத்தை இடுமாறு, பிக்ஷை இடுமாறு கேட்கின்றாரோ அவர்கள் வந்து ஒரு நாளைக்கு வேண்டிய உணவை கொடுத்து விடுவார்கள். ஆனால் அது அதிகமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு வேளைக்கு சாப்பிட்டு விட்டதை சரி இது ராத்திரிக்கு ஆகும்னு சொல்லி வச்சுக்க மாட்டாங்க. அதிகமாக உணவு போட்டுட்டு இருந்தா கூட சாப்பிட்டுட்டு மீதமானது அப்படியே வேற யாருக்காவது பறவைகள், காகங்கள் போன்றவர்களுக்கு வைத்து விட்டு செல்வார்களே ஒழிய அடுத்த வேளைக்கு இது உதவும் என்று நினைத்து வைத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அது சன்னியாச தர்மத்திற்கு எதிரானது. சன்னியாசினா எல்லாவற்றையும் முற்றும் துறந்தவர்னு பார்க்குறோம். இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு இது மத்தியானத்துக்கு உதவும் அல்லது நாளைக்கு உதவும் நைட்டுக்கு உதவும்னு வச்சா அவருக்கு அந்த பற்று விடுபடவில்லை அப்படின்னு அர்த்தம் ஆயிடும். ஆக ஏக மதுகரம் என்றால் ஒரே வீட்டிற்கு சென்று அங்கே பிக்ஷை ஏற்கின்றவர் என்று அர்த்தமாகிவிடும். ஆகையினால் ஒவ்வொரு நாளும் இவர் அந்த ஏகமதுகரத்திற்கு வருகிற பொழுது திருப்பாவையை அனுசந்தானம் செய்து கொண்டு வருவார். அப்படி வந்தவர் ஒரு நாள், அது அன்றைக்கு பெரிய நம்பிகளுடைய வீட்டிற்கு வந்தார். பெரிய நம்பிகளுடைய அந்த மகள் ஒருத்தி இருந்தாள். அவள் பெயர் அத்துழாய் என்பது. துழாய்னா துளசின்னு அர்த்தம், அத்துழாய்னா அழகிய துளசி மாலை போன்றவள். அப்படி நல்ல அற்புதமான ஒரு பெயரோடு தன்னுடைய மகளுக்கு அவர் பெயர் வைத்திருந்தார். இவர் ராமானுஜருக்கு உறவினர், தாய்மாமன். இந்த அத்துழாய்க்கு திருமணம் முடித்து கொடுத்து விட்டார்கள். அவள் மாமியார் வீட்டிலே இருந்தாள். ஒரு நாள் என்னாச்சுன்னா, இந்த தண்ணீர் இறைப்பதற்கு மிகவும் கடினமாக இருக்கிறது, ஆகையினால் தாங்கள் எனக்கு கொஞ்சம் ஒத்தாசை செய்யுங்கள் என்று மாமியாரை கேட்டாள் மருமகள். அத்துழாய் கேட்டாள். அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லிட்டா, என்னால் முடியாது, எல்லாரும் திருமணமாகின்றவர்கள் அந்த சீதன வெள்ளாட்டி என்று ஒருவத்தையே கொண்டு வருவார்கள். வெள்ளாட்டி வெள்ளாட்டினா என்ன அர்த்தம்னா பணி பெண், பணி செய்கின்றவள், வேலைக்காரின்னு அர்த்தம்.
சீதன வெள்ளாட்டி என்றால் திருமணமாகி மாமியார் வீட்டுக்கு போகின்றவர்களோடு நிறைய பணிப்பெண்களை, வேலைக்காரிகளை அனுப்பி வைப்பது அந்த காலத்திய வழக்கம். நம்ம கைகை இருக்கா இல்லையா, யாரு? தசரதனுடைய மனைவி. அந்த தசரதனான மனைவியான கைகேயுடன் வெள்ளாட்டியாக வந்தவள் தான் யாரு? அந்த மந்தரை, மந்தரை என்கின்ற கூனி. அப்படி ஒருத்தி மட்டுமல்லாமல் பல பேரை அரசர்கள் தங்களுடைய அந்த செல்வ வளத்தை சிறப்பை காட்டுவதற்காக நிறைய பேரை கூட அனுப்பி வைப்பார்கள். ஆயினால் நீ போ, என்னால் முடியாது, எல்லா சீதன வெள்ளாட்டியை அழைத்து கொண்டு வருகிறாள். ராமானுஜருடைய மனைவிக்கு கூட சீதன வெள்ளாட்டி வந்திருந்தாள், அவ ஒரு வேலைக்காரி வந்திருந்தாள். அவளையும் வந்து இந்த அம்மா கெடுத்துட்டு நான் சொல்லாமல் நீ யாருக்கும் பிச்சை போடக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது நிறைய கண்டிஷன்லாம் போட்டிருந்தார். ஆகினால அப்படி சீதன வெள்ளாட்டி தனக்கு வேண்டும் என்று கேட்பதற்காக அங்கே பெரிய நம்பிகளோடு வந்து தங்கியிருந்தார் இந்த அத்துழாய். அவ்வாறு தங்கியிருந்த காலத்திலே தான் ஒரு நாள் என்ன பண்ணார், அவர் பெரிய நம்பிகளுடைய வீட்டிற்கு வந்தார். இந்த பெரிய நம்பிகள் அவருடைய உறவினராக, ராமானுஜருடைய உறவினராக இருந்தும் துவய மந்திரத்தை அவருக்கு உபதேசித்தவர். துய மந்திரத்தினுடைய அந்த அர்த்தம், அந்த அர்த்தத்தை சொன்னவர் யார் என்றால் பெரிய நம்பிகள் தான். துவய மந்திரம் தெரியும் இல்லையா? இருக்கின்ற மூன்று மந்திரங்கள் திருமந்திரம் ஓம் நமோ நாராயணா என்பது, அதுக்கடுத்து இந்த துவய மந்திரம் ஸ்ரீமன் நாராயணாய சரணம் சரணம் பிரபஞ்சே ஸ்ரீமதே நாராயணாய நம என்பது, அடுத்து சர்வஸ்லோகம் சர்வதர்மான் பரிசீட்ச மாம் ஏகம் சரணம் ரஜ அகம் தா சர்வ பாபேபிய மோட்சிஷாமி மாசுச அப்படின்னு சொல்றது. ஆக இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இவர் என்ன பண்ணுவார்னா, இதோடு சேர்த்து திரும்ப அந்த நம்முடைய திருப்பாவையையும் சேவித்து கொண்டு வந்தார். அந்த நேரம் பார்த்து அங்கே அத்துழாய் வீட்டிற்குள்ளே இருந்தால் இவர் வந்து அந்த உந்து மதகளிற்றன் பாடலை பாடிக்கொண்டு நிற்கிறார். அந்த செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து மகிழ்ந்து திரவேலோர் எம்பாவாய் என்று இவர் பாடி அந்த பாசுரத்தை பாடி முடிப்பதற்கும் அங்கே அந்த அத்துழாய் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்ததற்கும் சரியாக இருந்தது.
ஆகையினாலே தான் நினைத்து பாடிக்கொண்டு வந்த அந்த அத்துழாயே, அதாவது நப்பின்னை பிராட்டியே இப்பொழுது தன் முன்னே வந்து நமக்கு பிட்சையிடுகிறாள் என்று நினைத்து கொண்டு அந்த பெண்ணுடைய அழகை பார்த்து, அவள் தனக்கு பிட்சை இடுகின்ற அந்த அழகினை பார்த்து சாட்சாத் பிராட்டியே வந்து விட்டாள் என்று நினைத்து அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டாராம். யாரு? நம்முடைய ராமானுஜர். ஆகையினாலே பிட்சை இடாமல் உள்ளே ஓடி சென்றாள். அப்பா அப்பா என்ன இதுபோல் ராமானுஜ முனி வந்தார், நான் பிட்சையிட போனேன், அவர் கீழே மயங்கி விழுந்து விட்டார் என்று சொல்ல, அவர் அங்கு உள்ளிருந்தே உந்து மத களிற்றன் பாசுரம் சேவித்தார் போலும் அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா அந்த உந்து மத களிற்றன் பாசுரத்திலே தான் கடைசியிலே அந்த செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து மகிழ்ந்து திரவேலோர் எம்பாவாய் என்று வருவதனாலே, நீ சென்று பிக்ஷையிட்டதனாலே அவருக்கு ஏதோ குழப்பம் ஏற்பட மயங்கி விழுந்தார் என்று சொல்லி பிறகு வெளியே வந்து அவரை ஆசுவாசப்படுத்தினார்கள். அதன் பிறகு இவர் பிட்சை ஏற்றுக்கொண்டு சென்று விட்டார் என்று கூறுவார்கள். ஆகையினாலே அங்கே சில பேர் இவர் ஆண்டாளை நினைத்து பாடிக்கொண்டு வந்தார், ஆகையினாலே ஆண்டாள் நாச்சியாரே வந்து கதவை திறந்து பிச்சையிட்டார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் ஆயா ஆண்டாள் நாச்சியாரும் கோபிகா ஸ்திரீகளும் எல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? நோன்பிலே ஈடுபட்டிருந்தார்கள். அவர்கள் எந்த விதமான ஆபரணங்களையும் அணிந்து கொள்ளவில்லை. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மயிலிட்டெழுந்தோம் மலரிட்டு நாமுடியோம் எல்லாம் சொல்லிக்கொண்டு எல்லாவற்றையும் தியாகித்து விட்டிருந்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்திலே ஆண்டாள் வந்து அந்த கதவை திறந்தார் என்று சொல்லுவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆகையினாலே அந்த நப்பின்னையே வந்தாள் என்று நினைத்து அவர் மயக்கமடித்து விழுந்தார் என்று சொல்லுவார்கள். ஆகையினால இந்த ஸ்ரீமத் ராமானுஜரை ஆண்டாளுடைய அண்ணன் என்று சொல்லுவார்கள். அண்ணன்னா என்ன பண்ணணும்? முன்னாலே பிறந்திருக்க வேண்டும். ஆனால் அண்ணன் ஆண்டாளுக்கு பின்னாலே பிறந்தவர் யாரு? ராமானுஜர். ஆனாலும் அங்கே திருவாடிப்பூரத்து ஜெகதுதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்னும் வாழி திருநாமம் வருது இல்லையா? அதனால பெரும்பூதூர் மாமுனி தான் யாரு? நம்முடைய ராமானுஜாச்சாரியார். அவருக்கு பின்னானாள்னா அவருக்கு தங்கை என்று இந்த இடத்திலே அந்த ஆச்சாரியர் பாடியிருக்கிறார். ஏனென்றால் ஒரு முறை ஆண்டாள் நாச்சியார் அந்த மதுரையிலே வாழ்ந்தார்ன்றது தெரியும். அந்த மதுரையிலே இருக்கின்ற முக்கியமான பெருமான் கோயில் வந்து கள்ளழகர் திருக்கோயில். கள்ளழகர் அந்த கள்ளழகர் திருமாலிருஞ்சோலை மலை அப்படின்றது பேரு. அந்த திருமாலிருஞ்சோலை மலையிலே இருக்கின்ற பெருமானுக்கு ஆண்டாள் சென்று ஒரு முறை, பெருமானே உனக்கு 100 தடா வெண்ணெய், அந்த தடானா கடாயின்னு சொல்றோம்ல, பெரிய கடாய், அந்த 100 கடாய் வெண்ணெய் ஒரு 100 தடாவிலே அக்கார அரிசி, அக்கார அரிசின்னா சர்க்கரை பொங்கல், இதெல்லாம் படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவருக்கு வேண்டுதல் கொடுத்து விட்டு வந்தார். ஆனால் வந்த கொஞ்ச நாளிலேயே என்ன ஆயிற்று, அவளுக்கு திருமணம்லாம் நடந்து விட்டதுனாலே ஆண்டாள் வைத்த அந்த பகவானுக்கு சமர்ப்பிப்பதாக சொன்னதை செய்ய முடியாமல் இருந்தது. அதை ஒரு முறை ராமானுஜர் அந்த கோயிலை சேவிக்க சென்ற பொழுது என்ன, அந்த கோயிலிலே இருக்கின்ற அர்ச்சகர்கள் மூலமாக அதை தெரிந்து கொண்டு ஆண்டாளுடைய அந்த வேண்டுதலை நான் நிவர்த்தி செய்கிறேன் என்று சொல்லி முன் வந்து அதை செய்து முடித்தார். எப்பொழுதுமே ஒரு தங்கைக்கு ஏதாவது வேண்டுமென்றால் செய்பவர் யாராகத்தான் இருப்பார்? அண்ணனாக இருப்பார். ஆகையினாலே ஆண்டாள் வைத்த அந்த வேண்டுகோளை 100 தடா வெண்ணெய் 100 தடா அக்காரடிசை கொடுத்ததனாலே பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே என்று சொல்லுவார்கள். ஆகையினாலே இப்படிப்பட்ட சிறப்புடைய ஒரு நல்ல பாசுரம் இந்த உந்து மதகளிற்றன் பாசுரம் என்பது. ஆகையினாலே இன்றைய இந்த 18ஆம் நாளா, 18ஆம் நாள் பாசுரம் இன்றுடன் சிறப்பாக முடிவடைகிறது. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நம. நீங்க யாரும் எதுவும் தொட வேண்டாம். ஏன்னா ஒயர்லாம் கண்ணாமண்ணான்னு எடுத்து போடுறீங்க, அப்புறம் வந்து ஆஃப் பண்ணாம விட்டுறீங்க, வானான்னு சொல்லுங்க சாமின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் அமைதியாக உக்காருங்க போதும். சொன்னதை கேள்விப்பட்டு அப்படியே அதை ஏதோ இது பண்ணிட்டு இருங்க. நம்ம இதை முடிச்சுட்டு என்ன பண்ணலாம், அது பண்ணால் போதும். நீங்கள் இது எடுக்கிறதெல்லாம் வேணாமா? இல்லை, ரைட் தான். ஏன்னா அதெல்லாம் என்ன இல்லை இல்லை இப்போ பாஸ்கர் சாமி சரி, இது அப்படியே இருக்கட்டும்.
வாங்க.
ஆ ஆ அம்மா நீங்கள் ரெட்டை அம்மா 2 முறை சேவிங்கம்மா. குமாரி 2 முறை சேவிங்க ரெட்டை பசங்க. அட என்னப்பா.